சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் சார்பில் நூதன போராட்டம் நடைபெற்றது. அப்போது அவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பதினோரு ஆண்டுகளாக பணியின்றி அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் நாற்பதாயிரம் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் நாங்கள் அல்லல்பட்டு வருகிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இதுவரை பல கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளோம். எந்த விதத்திலும் வெற்றி எட்டவில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் மீண்டும் இன்னொரு நியமன தேர்வு அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நடைமுறை இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை, தமிழகத்தில் மட்டும் பின்பற்றப்படுகிறது. எங்களது கோரிக்கையாக அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மறுநியமன போட்டித் தேர்வை முற்றிலும் நீக்கப்பட வேண்டும். திமுக தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். முறைச்சாரா பணியாளர்களாக முற்றிலும் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் பாதிக்கப்பட்ட நாலாயிரம் ஆசிரியர்களான எங்களுக்கு குறைந்தபட்சம் தொகுப்பூதியத்தில் பணி அமைத்திட வேண்டும். மேலும் அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நிதி பற்றாக்குறை என்று கூறினார்கள். முறைச்சாரா பணியாளர்களாக முற்றிலும் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்ட நான்காயிரம் ஆசிரியரான எங்களை பத்தாயிரம் தொகுப்பூதியத்தில் பணி பாதுகாப்போடு பணி வழங்கினால் பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம் என்று கூறிவிட்டோம். அரசிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. மேலும் நீதிமன்றத்தை நாடிய நானூறு நபர்களுக்கு மட்டும் பணியை வழங்கிட வேண்டும் என்று கூறிய உயர்நீதிமன்ற தீர்ப்பு எங்களை மேலும் வேதனைக்கு உள்ளாக்கியுள்ளது. அது எங்களுடைய அவல நிலையை அரசுக்கு உணர்த்த இந்த ஒரு நாள் நூதன போராட்டத்தை முன்னிறுத்தி உள்ளோம் எனவும், இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர்களுக்காக வாய் திறக்காத தமிழக முதல்வர் தனது மௌனத்தை கலைத்து வாய் திறந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை தந்து எங்களது பதினோரு ஆண்டு கால போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மேலும் எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து உடனடியாக தீர்வு காண வழி செய்ய வேண்டும் என்று மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மா இளங்கோவன், மாநில தலைவர் வடிவேல் சுந்தர், மாநில செயலாளர் சண்முகப்பிரியா, மாநில பொருளாளர் ஹரிகரன், மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர், மாநில துணை பொருளாளர் மண்டல ஒருங்கிணைப்பாளர் முருகன் உட்பட மாநில மாவட்ட நிர்வாக ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த நூதன போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.